சேலம் மாநகர செவ்வாய்பேட்டை பகுதிக்குட்பட்ட சாமிநாதபுரம் பகுதியில் கேப்டன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கு என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் தேமுதிக தலைவர் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் தமிழகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக சேலம் மாநகர் மாவட்ட செவ்வாய்பேட்டை பகுதிக்குட்பட்ட சாமிநாதபுரம் பகுதியில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. செவ்வாய்பேட்டை பகுதி செயலாளர் தக்காளி ஆறுமுகம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட செயலாளர் ராதாகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேப்டன் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து இருபத்தி ஆறாவது கோட்ட சாமிநாதபுரம் பகுதியில் மகளிர் அணி சார்பாக அன்னதான விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் குழந்தைகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியில் மாநகர் மாவட்ட அவைத்தலைவர் செல்வராஜ், அம்மாப்பேட்டை பகுதி செயலாளர் செல்வகுமார், பொதுக்குழு உறுப்பினர் நாராயணன் மற்றும் இருபத்தி ஆறாவது டிவிஷன் செயலாளர் மத்திய அரசு கவிதா மீனா, டிவிஷன் செயலாளர் பாபு, மாணிக்கம், கோகுல், பொருளாளர் சரவணன், தங்கவேல் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.